பாண்டியன் ஸ்டோர் தொடரில் சக்தி ராஜோட அப்பா எல்லாம் கும்பலாக உட்காந்துருக்கிறாங்க. சக்தி குமாருக்கு ஒரு கல்யாணத்தை பண்ணி வைக்கணும், ஏற்கனவே ஒரு இடத்துல பொண்ணு பார்த்தீங்களா, அவங்கக்கிட்ட பேசுங்கண்ணே அப்படின்னு சக்தி சொல்கிறாரு. அவன் மேலே கேஸ் இருக்குடா, எப்படா பண்ண முடியும்? அப்போ கேஸ் புரிஞ்சதுக்கப்புறம் தான் கல்யாணம் பண்ணுன்னா என் பையனுக்கு 60ஆம் கல்யாணம் தான் பண்ணணும், அதெல்லாம் பார்த்தா சரியாக வராதுன்னு சக்தி சொல்கிறாரு. அவங்க அம்மா குறுக்கிட்டு நம்ம திரும்ப அரசியை கல்யாணம் பண்ணி வைக்கலான்ற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கு சக்தி டென்ஷன் ஆகுறாரு. ஓ மக கூட தான் இருக்கணும்னா இப்போது நீ இப்போ ஆத்தா உன்னை வழி அனுப்பி வைக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாரு. பிறகு சின்னதாக ஒரு வாக்குவாதம் ஏற்படுது. என் பையனுக்கு ஒரு நல்லது நடக்கணும்னா மட்டும் யாரும் அதுக்கு ஒத்துக்க மாட்டேங்களான்னு சக்தி கோவப்படுறாரு. அவங்க அம்மா மீண்டும் ஒரு பிரச்சனையை ஆரம்பிக்க வேணான்னு சமாதானம் பண்ணுறாங்க. ராஜியா சுகன்யா தனியாக பார்த்து பேசுகிறாரு. நீ உங்கள் அண்ணனை பற்றி எதுவும் கவலைப்படலையா? உங்கள் அண்ணன் எப்படி இருக்கிறாரு தெரியுமா? உங்கள் வீட்டில் அவங்க சித்தி அழுகுறாங்க குமாரை நினச்சி, உன்னை கூட அவங்க பார்க்கணுன்னு ஆசைப்பட்றாங்க அப்படின்றாரு. என் மேலே கோபமாக இருப்பாங்க, எப்படி பார்க்குறதுன்னு ராஜி கேட்குறா. இல்லை கோயிலுக்கு வராங்களா, உன்னை வர சொன்னாங்கன்னு சொல்லி ராஜுக்கிட்ட சுகன்யா சொல்கிறா. ராஜியை அழைத்து கொண்டு ட்ரைனிங்க்கு வராரு கதிர். ரெண்டு பேரும் சிரித்து பேசி நல்லா ஜாலியாக பேசி விளையாடிக்கிட்டு இருக்கிறாங்க. இது எட்டேருந்து குமார் பார்த்து சந்தோஷப்படுறான். அதே நேரத்தில் அரசு அவங்க வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் ரெண்டு பேருக்கும் இடையே நடந்த சண்டை பிரச்சனைகளை நினச்சி பார்த்து வருத்தப்படுறான். கோயிலுக்கு போகிறாங்க ராஜு. அங்கே அவங்க சித்தி நிற்கிறாங்க. சித்தியை பார்த்து பேசுகிறா. அவங்க சித்தி ரொம்ப அழுகுறாங்க, கண்ணீர் விடுறாங்க. ராஜி குமாரோட நிலைமையை பார்த்தியா, என் பிள்ளைய நினச்சி நான் ரொம்ப வருத்தப்படுறேன் அப்படின்னு சொல்லி அழுகுறாங்க. அழுகாதீங்க சித்தின்னு ஆறுதல் சொல்கிறாங்க ராஜு. எப்படியாவது உங்கள் வீட்டில் இருக்கவங்ககிட்ட சொல்லி கேஸை வாபஸ் வாங்க சொல்லு, திருந்திட்டா குமார்.